இந்த வீடியோவில் விவசாயிகள் எப்படி பதிவு செய்து உள்நுழையலாம் என்பதை பார்க்கலாம். பதிவு செய்ய விரும்பவில்லை என்றால் திரையில் காணும் லிங்கை கிளிக் செய்து நேரடியாகவே புதிய முன்பதிவை செய்யலாம். இல்லையெனில் Google drone.mithransmart.com என்று தேடவும். மித்ரான் இணையதளம் திறக்கப்படும். உங்களிடம் ஏற்கனவே கணக்கு இருந்தால் நேராக உள்நுழையலாம். இல்லையெனில் புதியதாக பதிவு செய்யலாம். நீங்கள் பைலட், ட்ரோன் உரிமையாளர், விவசாயி, ஏர்பிஓ, EMIயில் ட்ரோன் எந்த வகையிலான பயனாளராக வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம். விவசாயி ஏபிஓ என்பதை கிளிக் செய்தால் பதிவு பக்கம் திறக்கும். அதில் உங்கள் பெயர், மொபைல் நம்பர், ஒரு 4 இலக்க பின் நம்பர் அமைத்து அதை உறுதிப்படுத்தவும். பின் விதிமுறைகளுக்கு ஒப்புக்கொண்டு தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். லோகின் செய்யவும். அதன்பின் மித்ரான் இணையதள முகப்பு பக்கம் திறக்கும். அதில் சில வழிமுறைகள் காணலாம். மோர் பொத்தானை கிளிக் செய்தால் மேனு விருப்பத் தேர்வுகள் தோன்றும். புதிய முன்பதிவுகள் பகுதியில் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிடவும். மாவட்டத்தை தேர்வு செய்யவும். நாட்காட்டியில் தேதியை தேர்வு செய்யவும். ஏக்கருக்கு எத்தனை டேங்க் தேவை என்பதையும் உங்களுக்கு விருப்பமான நேரத்தை தேர்வு செய்யவும். குறிப்பிட்ட பைலட் வேண்டுமெனில் அவரது பெயரை உள்ளிடவும் அல்லது உங்கள் பெயர், பயிர் வகை, தெளிக்கும் வகை, கிராமத்தின் பெயர் மற்றும் வட்டம் பெயர் ஆகியவற்றை உள்ளிடவும். பின்னர் உருவாக்கு என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் முன்பதிவு உருவாக்கப்படும். ஒருமுறை பதிவு செய்த பிறகு அதையே மீண்டும் செய்ய விரும்பினால் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிட்டு கடைசி ஆர்டர் மீண்டும் செய்யவும் என்பதை கிளிக் செய்யவும். அதில் தேதியும் நேரமும் மட்டும் புதுப்பிக்கலாம். எனது முன்பதிவுகள் பகுதியில் உங்கள் ஆர்டர் ID பயன்படுத்தி உங்கள் முன்பதிவுகளை காணலாம்.